அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவை அறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். பல்வேறு கருத்துக்களை கொடுக்கக்கூடிய சொல்லின் திறங்களை நன்குணர்ந்த பெரியோர்கள் பலதரப்பட்ட மக்கள் உள்ள இடத்தினை உணர்ந்து அவரது எண்ணங்களுக்கு ஏற்றவாறு ஆராய்ந்து சொற்களை சொல்லுதல் வேண்டும். உண்மை பொருளை அறிந்து சொல்லும் சொல்லிற்கே மதிப்பு அதிகம் என்ற ஆறுமுக பெருமானே. சொற்களானது பலவிதமான பொருளை தரும். படித்தவர், படிக்காதவர், அறிஞர்கள் போன்ற பலரும் அவர்களது எண்ணங்களுக்கு பொருள் தருமாறு பேசுவது என்பது ஞானம் பெற்ற மகான்களின் அரிய செயலாகவே இருக்கும். அவையறிந்து தொகையறிந்து பேச வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். எங்கு பேசுகின்றோம், எவற்றை பேசுகின்றோம், யாரிடம் பேசுகின்றோம் என்று அறிந்து பேச வேண்டும். பிறர் மனம் புண்படாது பேசுவதும் மனதிற்கு ஆறுதல் தரும் சொற்களை பேசுதலும் நன்மை பயக்கும். பிறரது திறனறிந்து சொல்லுதல் வேண்டும். சொற்களின் தூய்மையை செவிகளில் இனிமையாக பாய்ந்திட வேண்டும். நமது சொற்களே நம்மை நல்லவனாகவும் தீயவனாகவும் வெளிப்படுத்திவிடும். அதனால் அளந்து அறிந்து அறிவோடு குரு அருளோடு பேசுதல் சாலச் சிறந்தது. குருவின் ஞான வளர்ச்சியினை, ஞான அனுபவத்தினை அவர் கூறும் வாக்கிலிருந்து புரிந்து அறிந்து வாழ்வது என்பது மேலானது. தீமையை நீக்கும் சக்தியாக தனது சொற்களை பயன்படுத்துவதும் அதை செயல்படுத்துவதும் குருவின் உபதேசமாக இருக்கும். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.